வணக்கம். இப்போது நாம் பார்ப்பது Ph D, அதாவது ரிசர்ச் செய்கிறார்கள் இல்லையா, எந்தெந்த கிரகநிலை உள்ளவர்கள் ஒரு ரிசர்ச் செய்கிறார்கள் என்பதை பற்றி ஒரு அனலைஸ் பண்ணி போட்டிருந்தாங்க. அதை நாம் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். காரகாம்சம் காரகாம்சம் என்பது முன்பே சொல்லியிருக்கின்றேன். அதாவது ராகு கேதுவை தவிர எந்த கிரகம் அதிக டிகிரி நகர்ந்திருக்கிறதோ, முப்பது டிகிரியில் ஒன் டு தேர்ட்டி, அதில் மேக்ஸிமம் தேர்ட்டி இல்லை டுவெண்ட்டி நைன் இப்படி. அவ சில கிரகத்தில் என்ன ஆகும்னா இருபத்தஞ்சே பெருசாக தெரியும். ஏன்னா எல்லா கிரகமும் மூணு நாலு டிகிரியில் சில பேருக்கு மாட்டிக்கும். அப்போ அந்த மாதிரி டயத்தில் எது அதிகமாக வருதுன்னு பார்க்குறோம். இதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் எவ்வளோ ஜோசியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா, படு பேஜார். அது தெரியவே இல்லை. நீங்கள் காராம்சம்னா என்ன, காராம்சம்னா என்னன்னு பார்க்கும்போது ராகு கடைசியில் அவங்க சொன்னாங்க ராகு கேது கவுண்டிங்கில் வரக்கூடாது, ராகு கேது இல்லாமல் மற்றது தான் நீங்கள் கனெக்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. இதே தான் அவர் காளிதாசர் என்ன சொல்கிறார் என்றால் அதிக கிரகம் என்கிறார். அவருடைய கணிப்பு அதிக கிரகம் என்றால் அவர் என்ன, எந்த கிரகம் அதிக தூரம் சென்று இருக்கிறதோ அதைத்தான் அவர் சொல்கிறார் காளிதாசர். அதன்படிதான் ஒருவருடைய வாழ்வு அமையும் என்று. உதாரணத்துக்கு ஒருவருக்கு சனி வந்து விருச்சிகம் இருபத்தி எட்டு டிகிரி இருக்குன்னு வாங்க எல்லா கிரகத்தோட, அதனோட அம்சத்தில் தான் அவருக்கு எல்லாமே அமையும். அதாவது வேலை, மனைவி, குழந்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சனியோட அம்சம் வரும். அப்போ என்ன ஆகுது, சனியோட அம்சம்னா அந்த வாரிசுகள்லேருந்து எல்லாம் பார்த்தா அந்த சனியோட டாமினேஷன் இருக்கும் அவங்க சார்ட்டில், அதெல்லாம் அமையுது. அப்போ இந்த அதிக கிரகம் தான் வந்து நம்மளை ஆட்டி வைக்குது. எது அதிக கிரகமாக டிகிரிஸ் பாஸ் ஆகிருக்கிறதோ அதுதான், அதுதானே நியதி, லாஜிக்கும் அதானே. அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு, அதனுடைய ஆதிக்கம் நமக்கு இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது அவர் நாடியில் என்ன சொல்வார்கள், பத்து அந்த அந்த மாதிரி சனி அமையும் போது என்ன சொல்வார் என்றால் ஆற்றுவது அடிமை தொழில், தேட்டின் பக்கம் குறையில அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு போவாங்க. தேட்டுன்னு அவங்க நாடியில் சொல்கிறது தொழில், குறைகள் இவ்வாறு எவ்வாறுன்னு கேள்வி கேட்குற மாதிரி பதில் சொல்கிற மாதிரி. அந்த காலத்தில் பார்வை பரமசனுக்கு ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் ஜோதிட புக்கே அமைந்தது. அதே சேம் டைம் ஆசிரியர் குரு டைப். ஆக இந்த காரகாம்சம், இந்த காரகாம்சத்தில் நவாம்சத்தில் நவாம்ச லக்னத்திற்கு பத்தில் ராகு இருந்தால், நவாம்ச லக்னத்துக்கு பத்து இல்லை காரகாம்சத்துக்கு பத்து அதில் இருந்ததுன்னா அவங்க they are destined to be scientist. அவர்கள் விஞ்ஞானியாக பரிமளிக்க இறைவன் அருளை அருளுகிறார். அடுத்தது நிறைய விஞ்ஞானிகளுக்கு அவர்கள் கணித்ததில் பத்தில் ராகு இருந்ததை அவர்கள் கண்டுகொண்டார்கள். இந்த விசேஷம் என்னவென்றால் பத்தாம் அதிபதியுடன் ராகு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. பொதுவாக ராகு எதனுடன் சேருகின்றதோ அதனை எப்படி என்றால் துருவி துருவி பார்க்கும், அதாவது ரொம்ப டீப் நாலேஜ். அதுக்கு தான் ராகுன்னுவாங்க. அதுக்கு தான் அவங்க சொல்லுவாங்க எலக்ட்ரானிக்ஸ் அது இது அதற்கு ஒரு ஒரு பொறுப்பே இருக்கிறார் ராகு என்பவர் அப்படின்னு காரகம் அதில் போட்டிருப்பாங்க. ஆக உங்களுக்கு இதையும் துருவி துருவி பார்க்கும் அவர்கள் தானே ஒரு விஞ்ஞானியாகவோ ஒரு ஆராய்ச்சியாளராகவோ இருக்க முடியும். ஆக யாருடைய ஜாதகத்தில் ராகு, அதாவது மேஷத்தில் இல்லது துலாத்தில் அல்லது கும்பத்தில், ஏன்னா கும்பத்தில் மூலத்திரிகோணம். அடுத்தது ராகுவின் நட்சத்திரத்தில் எப்போதுமே ஒரு பெரிய பழுத்த ஜோதிடர் சொல்லுவார், ராகு வந்து அதன் சாரத்தில் இருக்கும்போது அதற்கு வலு அதிகம் என்று. அதாவது சதயம், சுவாதி, திருவாதிரை, இதில் ராகு இருக்க ஒரு ஜாதகம் இருந்தால் அவர்கள் அதிக ஒரு அது என்ன சொல்றது விஷன் என்று சொல்வார்களே, ஃபியூச்சரை பற்றி ஒரு தீர்க்கதரிசி ஞானி அப்படின்ற சொல்லலாம். துருவி துருவி பார்ப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு வேலையை ஒப்படைக்கலாம், நம்பி கொடுக்கலாம். அவங்க வந்து டயக்னஸ் பண்ணி எப்படி நீங்கள் இந்த ஒயிட் ஸ்டுடியோவில் இருக்க கம்ப்ளீட்டாக எத்தனை பேர் பார்த்தாங்க, யார் யார் பார்த்தாங்க, என்ன வயசு, எங்கேருந்து பார்த்தாங்க, அவங்க எவ்வளோ பேர் வந்து கொஞ்ச நாள் பார்த்தாங்க, எவ்வளோ நேரம் வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அனலைஸ் பண்ணி analytic report the same time. அவங்ககிட்ட நீங்கள் ஒரு வேலையை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டீங்கன்னா அது எதுவாக இருந்தாலும், I am telling, எதுவாக இருந்தாலும் அதோட அர்த்தம் என்னென்னா, நீங்கள் கத்திரிக்காயை கொடுத்தா கூட கத்திரிக்காயில் ஆயிரம் வெரைட்டி இருக்குது, இது இது நல்லதுன்னு சுண்டைக்காய் கொடுத்தாலும் சொல்லுவாங்க. அதே போய் கல், இந்த செங்கல் கருங்கல் இருந்தீங்கன்னா அதுலேயும் கல் எழுது, இது இது நல்லது, கரெக்டாக சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவாங்க. அவ்வளோ டாமினேஷன் அது செய்யும். அவ்வளோ அவ்வளோ துருவி துருவி ஒரு ஒரு போக்கை உண்டு பண்ணும். போய் இன்னும் ஸ்டடி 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 போ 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 போ, so go to the core, அப்படி அந்த மாதிரியான ஒரு இது உண்டு பண்ணிடும் அது. ஆக உங்களுக்கு அதை பற்றி முழுமையாக அறிந்து கொண்டு தரம் பிரித்து அதை பகுத்து பிரித்து, நம்ம சாதா ஸ்டைலில் சொல்லுவாங்களே பிரித்து, அடுத்தது சினிமா ஸ்டைலில் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அது பெயிண்ட்டை கொடுத்தாலும் சரிதான், இந்த பெயிண்ட்டு பெஸ்ட், இந்தந்த பெயிண்ட் இந்தந்த டிஃபெக்ட், இது இது இப்பப்போ அடிக்கக்கூடாது, இந்த ரெய்னி சீசனில் இதை யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஒரு பெயிண்ட் வந்து ரெசின் கான்டென்ட் அதிகமாக இருந்ததுன்னா அதை பேஸில் கொடுக்கக்கூடாது. அடுத்தது என்ன பேஸுன்னு சொன்னாக்கா, நீங்கள் மாதிரி ஒரு ப்ரைமரில் டைரெக்டாக கொடுக்கக்கூடாது. ப்ரைமர் என்பது ஆக்சுவலி அது ஒரு ஒரு மீடியேட்டர் நடுவில் இருக்கிறது. ஒரு பழுத்த ஒரு என்சைக்ளோபீடியா என்ன சொல்ல, அவர் சொன்னது என்னென்னா, ஒரு சின்ன பையன் மேலே மூட்டை தூக்கி வைக்கிற மாதிரின்னு எனக்கு சொல்லி கொடுத்தார். ஆக உங்களுக்கு இந்த வலுவான பெயிண்டெல்லாம் எப்போன்னா கீழே பேஸ் கொடுத்துட்டு எல்லாத்தையும் ஒரு ஒரு டம்மியாக வச்சுட்டு அப்புறமேலு தான் மேலே கொடுக்கணும். ஏன்னா அது மேலே இருந்தால் தான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வெதரை வந்து பிளாக் பண்ணிவிடும், உள்ளே போகாமல். அதான் ட்ராபிக்கலைஸ்டு அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. ஏன்னா ஆதி காலத்தில் இங்கிலாந்து புட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரின்லேருந்து வந்தது, they have used the technique.
ம் அவர் நிறைய பொருள்களை பார்த்தார். சிறு வயதில் பதினாறு வயதில் பெயிண்டிங்க்கு போனார். அவர் எல்லாத்தையும் அவர் அவருக்கு வந்து ஜாதகத்திலே லக்னத்தில் ராகு, அதான் பாயிண்ட். படிக்காதவர், அப் டு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் தான் படித்தார். But he is an encyclopedia of painting, complete பெயிண்டை பற்றி கம்ப்ளீட்டாக சொல்லுவார். அவர் ஆரம்பத்தில் கெமிக்கல்லாம் வாங்கி இந்த மருந்து அரைக்கிற மாதிரி அரைச்சி கிளாத்தில் இருந்தது ஃபஸ்ட்டு. காட்ட என்ன சொல்லுவாங்க, காடா துணி இதை கட்டின மாதிரி இருக்கும் பெயிண்டிங். இந்த போர்டு டின் ஷீட்லாம் கிடையாது அப்போ. அதுலேருந்து வந்திருந்தாங்கன்னா அப்போ எவ்வளோ இருந்திருக்கணும். மாடர்ன் அப் டு ஸ்ப்ரே வரணும் வரணும்னா எபாக்சி ரெசின் வரணும்னா அப்போ எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ உங்களுக்கு அந்த பெயிண்டிங் அப்படின்றது அந்த ரசாயன ஔஷதம். ஆக இந்த ஔஷதத்துக்கும் ஒரு காரகராக இருக்கார். அதனால தான் இது பண்ண முடியுது. பெரும்பாலும் ராகு டாமினேஷன் இருந்தால் ஔஷதம். ஏன்னா நானும் என் நண்பரும் நாடிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் போகும்போது இருபத்தைந்து ரூபாய். அவர் என்ன சொல்லிட்டாங்கன்னே ஔஷத லைன் அப்படின்னாரு. என்ன ரெண்டும் ஒன்று தான், ஆனால் நீங்கள் அது கெமிக்கல் லைன் பெயிண்டிங்கில் போவேன்னாரு. அதேமாதிரி நானும் பெயிண்டிங் போய்ட்டு அவரும் ஃபார்மசியும். Now he is in the same field. ம் ஏஜ் சிக்ஸ் ஏஜ் செவன்ட்டி. ஏன் இதை சொல்கிறோன்னா அது அந் ஆனால் he knows painting. அவர் மெடிக்கலில் எல்லாமே தெரியும் அவருக்கு. ஆனால் he studied only up to up to ஒரு twelfth standard, but he has full knowledge. அதுக்கு தான் சொல்லுவாங்க அந்த ராகு என்பது துருவி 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 உங்களை உண்டு பண்ணி, அதாவது பார்த்தது படித்தது கேட்டது இதன் மூலமாக ஒரு நாலெட்ஜை உண்டு பண்ணி ஹைலி எக்ஸ்பீரியன்ஸ்டாலாக ஆக்கிடும் அவங்கள பொறுத்தவரையிலும். ஸோ குலக்கல்வி கல்லாமல் பாகம்படும்னுவாங்க பழைய பழமொழியில். பாகம்படும்னா டிரான்ஸ்மிட் ஆகும்னு. இந்த ராகு என்ன பண்ணுன்னா குலக்கல்வி இல்லாத மற்ற கல்வியெல்லாம் உங்களுக்கு அது டிரான்ஸ்மிட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துரும். அது பெரிய தெய்வம். அதனால தான் அதை வணங்கினார்கள் கிரேக்கர்கள் முதல் இன்று வரை நாமும் வணங்குகிறோம். ஆக உங்களுக்கு இந்த ஒரு துருவி பார்க்கும் நிலையை ராகு கொடுக்கின்றது. அடுத்தது ராகு பலன் எப்படி தரும் என்றால், நவாம்சத்தில் ராகு சிம்ம ராசியில் இருக்கிறார் என்போம். இந்த ராசியில் சூரியன் எந்த ராசியில் இருக்கிறார் அந்த பலனைத்தான் ராகு தரும். மற்ற எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதோ அந்த நட்சத்திர அதிபன் பலனையும் ராகு தரும். பொதுவாக ராகு கேது தன் தசையில் தன் புத்தியில் எந்த கிரகத்தின் வீட்டில் இருக்கின்றதோ அந்த கிரகத்தின் பலனை தரும். ஆக சூரியன் வீட்டில் இருந்தால் சூரியன் எங்கு எந்த நட்சத்திரத்தில் நட்சத்திராதிபதி அதன் பலனைத்தான் இது கொடுக்கும். ஆனால் மிகைப்படுத்தி கொடுக்கும். அது ஆக்சுவலாக துருவி துருவி பார்க்குறது மாதிரி தானே. ஒரு ஒரு டாப் டு பாட்டம் நம்ம போய் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம்னா அப்புறம் பேஸ்லேருந்து மேலே வர்றோம். அப்போ எக்ஸ்பீரியன்ஸ்னான ஒரு உண்டு பண்ணி விட்டுடுது. A true genius is born and not made என்பார்கள் ஆங்கிலத்தில். அதாவது அறிவுஜீவிகள் பிறக்கிறார்களே தவிர உண்டாக்கப்படுவதில்லை என்று. அப்படி அவரை உண்டாக்குவது இந்த ராகுதான். அது அவர்களுக்கு இறைவன் இயற்கையாகவே அளித்த ஒரு வரப்பிரசாதம். அப்படிப்பட்ட அறிவாற்றல் உள்ளவர்கள் ஜாதகத்தில் மனத்தை குறிக்கும் நெப்டியூன் சந்திரன் ஒன்றுக்கு ஒன்று திரிகோணமாக அமையும். அவர்கள் அந்த ஏதாவது ஒரு துறையில் ஆராய்ச்சியை மேற்கொள்வார்கள். அந்த மனநிலையை அவர்களுக்கு அது தருகின்றது. இதுதான் குறிப்பிடத்தக்க ஒன்று. ஆக சந்திரன், நெப்டியூன், ராகு இதில் டாப் எல்லா கிரகத்திலும் சூப்பர் ராகு. ஆக ராகு இந்த ஆராய்ச்சி தன்மையை ஒருவருக்கு தருகின்றது. ஜோதிடத்தில் அதிகமாக வாய்ப்பு பிஹெச்டி. அதனால தான் நிறைய பேர் ஜோதிடத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அதிக மெட்டீரியலுக்கு வேலை கிடையாது. ஸ்டடி பண்ணால் மட்டும் போதும், வேறு எந்த எக்ஸ்பென்ஸும் நீங்கள் செய்யறதுக்கான வேலையே கிடையாது. அந்த ஸ்டடி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் உங்களுக்கு வந்து அந்த எடுத்துக்காட்டு ஒரு இது சொல்லுவாங்கள்ல, இது இது ப்ரூஃப், அந்த ப்ரூஃப்லாம் ரொம்ப ஈஸியாக கிடச்சிடும் அதில். அதனால தான் இப்போ நிறைய பேர் அதில் இறங்கிட்டாங்க. எல்லாருமே அதில் போயாச்சு. மற்றதுக்கெல்லாம் மெட்டீரியல் பயங்கரமாக எக்ஸ்பென்ஸ் ஆகும், நம்மளால முடியாது. கைட் பண்ணுறவங்களும் சிரமம், அதுவும் சிரமம். இது பெஸ்ட் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு எல்லாமே இப்போ அதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.